உலகெங்கும் வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்கு தோழாவின் வணக்கம். நான் குணவாசல் தமிழன்பன். இன்று நாம் பேச இருப்பது மூட நம்பிக்கை ஒழிக்க வேண்டும். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, நிறைய பக்தி செலுத்துறீங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, நாங்கள் அதை தப்பாகவும் சொல்லலை. ஆனால் பல்வேறு சூழ்ச்சியால் உங்களை ஒரு மூட நம்பிக்கை செஞ்சு இதை செய்ய அதை செய்ய என்று சொல்லி சில பரிகாரங்களை நான் செய்ய வருகிறேன், நீ இப்படி ஆக போகிற அப்படி ஆக போகிற, இது உண்மைதானா அப்படி என்பதை நாம் இப்போ பேச இருக்கிறோம். இது வந்து எலுமிச்சம்பழம், இது மிளகா. இப்போ இந்த எலுமிச்சம்பழம் எவ்வளோ? எங்கள் ஊரில் பத்து ரூபாய்க்கு பத்து பழம் கொடுக்குறாங்க. இது அரை கிலோ கூட வாங்கிக்கலாம். இங்கே சும்மா அஞ்சு ரூபாய்க்கு கூட நாம் வாங்கிட்டு போயிடலாம் எலுமிச்சம் மிளகாவை. இது ரெண்டு. இதில் ஒரு சின்னதாக பச்சரிசியில் சின்னதாக பொம்மை பிடிச்சா எவ்வளோ வரும் அது? இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ரூபாய்க்கு மேலே இல்லை. ஆனால் இதை வச்சுக்கிட்டு என்னால் பத்தாயிரம் சம்பாதிக்கலாம். இன்னும் பெரிய மிகப்பெரிய இந்த மூட நம்பிக்கையை நம்புகிறவர்கள்ட்ட ஐம்பதாயிரம் கூட சம்பாதிக்கலாம். இதால் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு சொல்லி, ஆனால் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. நமக்கு இருக்கிற ஆயிரத்தி எட்டு கடன் பு புடுங்கல் தொல்லைகள், அது சம்மந்தமாக ஒரு சாமியாரை பார்க்க போகிறோம். ஐயா எனக்கு இந்த மாதிரி கடன் இருக்குது. அடாட்டா டாட்டா உனக்கு கடன் தானே இருக்குது, இதை ஃபுல்லாக நான் முடிக்கிறேன். எப்படிங்க ஐயா? நீ நேராக ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு கோயில் இருக்குது. ஐயா சொல்லுங்க ஐயா. அந்த இடத்துக்கு நீ போகிற. சரிங்க ஐயா. போயிட்டு ஒரு இங்கேயே ஜாமான் வாங்கினாலும் வாங்கிக்க, ஒரு எவ்வளோத்துக்கு ஐயா? ஒரு ரெண்டாயிரத்துக்கு வாங்கிக்கியா. சரிங்க ஐயா. இதை வாங்கிட்டு என்னங்க ஐயா செய்யணும்? அங்கே போய் இதை அர்ச்சனை பண்ணு. சரிங்க ஐயா. பண்ணிட்டு வா. ஐயா கடன் அடைஞ்சிடுமா? நீ வாயா நான் சொல்கிறேன். சரிங்க ஐயா. எக்கேடு கெட்டாது அந்த ரெண்டாயிரத்துக்கு இவன் புடுங்கல் பட்டு அந்த ரெண்டாயிரத்தை வட்டிக்கு வாங்கிக்கிட்டாது இவன் போகிற செலவு வர செலவெல்லாம் சேர்த்து ஐயாயிரம் ஆயிடுது. இங்கே வந்து பார்த்தா இவன் வாங்கியிருக்கிற கடத்தில் இது வந்து ப்ளஸ்ஸாக தான் ஆகுத ஒழிய எந்த கடனும் அடைஞ்ச பாடு இல்லை. இது ஒரு செய்தியாக சொல்லிக்கிட்டு இதுக்கு ஒரு சாமியார், இதுக்கு மக்கள் ஆர்ப்பாட்டம், இதை வச்சுக்கிட்டு இது ஒரு புழுகல். அதே போல் கயிறு கட்டுதல். நான் இந்த கயிறை கட்டிட்டேன்னு வச்சுக்க, உன் பையன் ஜன்மத்துக்கும் குடிக்க மாட்டான். அப்படிங்களா ஐயா? நாளைக்கு ஆய்ச்சிட்டு வராங்க ஐயா. ஆய்ச்சிட்டு வாங்க. எப்படிங்க ஐயா கட்ட போகிறீங்க? நீ ஆய்ச்சிட்டு வாம்மா. தம்பி உன் பேர் என்ன? என் பேர் வா. இந்த கயித்தை நான் வேற யாருக்கும் கூட ரொம்ப பேருக்கு கட்ட மாட்டேன். ஏன் தெரியுமா? உன் பிள்ளைக்காகவே இந்த கயிறு இருக்குது. ஐயா அதை எப்படியாவது கட்டி விடுங்க. என்ன செய்யணும் அதுக்கு? நான் வந்து வெளியில் வாங்குறது ஐயாயிரம், நீ வந்து ஆயிரம் ரூபா குறைச்சிட்டு கூட கொடு, கயிறை கட்டிடும். அதுலேருந்து இவன் குடிக்க மாட்டான். சரிங்க ஐயா. அதை கட்டுனதுலேருந்து இவன் நாலு நாளோ மூணு நாளோ சும்மா, அதாவது குடித்துட்டு வந்து வீட்டுக்கு தெரியல, பிராந்தி குடிப்பது இல்லை என்று அவன் சபதம் எடுத்து விட்டான். இவன் கயிறு கட்டி விட்டான். இங்கே வந்து வீட்டில் தாயார், அதெல்லாம் என் பையன் குடிக்கவே இல்லைங்க. அவன் அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறான், நான் பிராந்தி குடிக்கிறதுல ரம்மு தான் குடிக்கிறேங்கிறான், பீர் தான் குடிக்கிறேங்கிறான். அப்போ பீரு ரம்மு அது மது கிடையாதா? பீரு ரம்மு பிராந்தி எல்லாம் மது தான். ஆனால் இவன் குடித்த பாடு இல்லை. அதில் இவன் ஒரு புத்திசாலித்தனமாக என்ன செய்கிறான், நீ தம்பி நீ குடிப்பியா? கயிறு கட்டியிருக்கிறாங்க குடிப்பான். எப்படி குடிப்ப? ஏங்க இது உங்களுக்கு தெரியாது? இந்த கயித்தை போய் அவுத்துடணும், அவுத்து பக்கத்தில் வச்சுட்டு குடியா, நீ குடிச்சிட்டு அப்புறம் கட்டிக்கிட்டு வாயேன், வந்து நீ பட்டியே படுத்துறேன். இதுதான் நடக்குது. இதுக்கு கயிறு கட்டுதல்னு சொல்லி அவன் வந்து உங்ககிட்ட பிடுங்கி தேங்காய், எலுமிச்சம்பழம், பூவு, வெத்தலை, பத்தி, சூடம் அவனுக்கு தட்சணை. இதையெல்லாம் ஒரு மூணு பேரை நீ அழைச்சிட்டு போய் உனக்கு அவங்களுக்கு ஹோட்டலில் நீ சாப்பாடு வாங்கி கொடுத்து அவனை அழைச்சிட்டு வந்து இவனை அழைச்சிட்டு வந்து வண்டிக்கு பெட்ரோல் போட்டு எல்லாம் செஞ்சு கடைசியில் அவன் கயிறு குடிப்பதை நிறுத்தி விட்டானா? குடிப்பதை நிறுத்தி விட்டான் தாராளமாக சொல்லுங்கள். பரிகாரத்தால் என்ன செய்ய முடியும் அது முதல்ல எனக்கு தெரிஞ்சாகணும். இப்போ எது எதுவுமே நடக்கிறது நடக்கிறதுனா பரிகாரத்தால் ஒருத்தன் நரைத்த தலை இருக்கிறது, அதை கருப்பு கருப்பு கருமுடியாக்கிட முடியுமா? அல்லது ஊமையை பேச வைத்து விட முடியுமா? அல்லது குருடரை பார்க்க வைக்க முடியுமா? அல்லது முடவன் நொண்டி நொண்டி இருக்கிறான் அவனை எழுந்து நடந்த வச்சிடறான் நான் பரிகாரத்தாலன்னு சொல்ல முடியுமா? குறிப்பாக நான் ஒரு ஆளை இட்டுட்டு போயிருந்தேன். அவனுக்கு உடம்பு சரியில்லாத படுத்திருக்கிறான். அவன் கை கால் சின்ன வயசுலேருந்து வலிப்பு, பல மரு பல டாக்டரு கூட இவனை பார்க்க முடியாது, இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டான். இவன் என்ன செஞ்சான்னா அறுபத்தி நாலு எலுமிச்சம்பழம் கொண்டாங்க அப்படின்னா, அறுபத்தி நாலு எலுமிச்சம்பழம், விபூதி, பத்தி, சூடம் இதெல்லாம் போட்டு இவன் ஒரு நாள் அவனை எண்ணெய் போட்டு உருவுற மாதிரி உருவுறான். உருவிட்டு அந்த அம்மா இது என்ன பையனுக்கு செஞ்சீங்களா? அட்டா அட்டா இன்னைக்கு ஏழு நாள், எட்டாவது நாள் அவன் ஏஞ்சி நின்று நான் வந்தாலும் வாங்கன்னு கூப்பிடுவான்ட்டான். அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. இவன் போனான், அவன் ஏழு நாள் இல்லை எழுபது நாள் இல்லை, அவன் படுத்தவன் படுத்தவன் தான். இந்த பரிகாரவாதிகள் செய்யக்கூடிய சூழ்ச்சி என்னன்னா, மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவது எப்போ தீர்வது எப்போ நம்ம கவலை அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்கு. அதே போன்று தான் இது. சத்தியம் தவறாமல் உத்தமர் போலவே நடிக்கிறார், சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார், பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமரை மக்களை பல வகையிலும் மாற்றி எத்தனை காலந்தான் இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே. பக்தன் இவன் தாண்டா உண்மையான பக்தங்கிற மாதிரி நடிக்கிறான். இந்த பாட்டு அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, போலி சாமியார்கள் உங்களை ஏமாற்றுகிறானோ பாரு, அவனுக்கும் இதுதான். இப்போ அதாவது இவனோட இது என்னன்னா பக்தியை காட்டுறான். இறைவன் வந்து பக்தியை காட்டினால் உங்களை பரமன் மகிழ்வான், நீங்களோ சக்தியை காட்டுகிறீர்கள், அவன் சங்கடப்படுறான், ஏன்டா இவன் இதெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கிறான் உள்ளங்கிறான். இது வந்து மக்கள் வழி தவறி போவதற்கு இந்த மூட நம்பிக்கைகளை முழுகி முழுகி சீரழிந்து கொண்டு இருக்கும் இந்த மக்களுக்கு ஒரு செய்தி பரப்ப வேண்டும், அது உண்மையான செய்தியாக இருக்க வேண்டும். THOZHA MEDIAவின் மூலமாக அவர்கள் வந்து இதை புரிதல் வேண்டும். எவ்வளோ செய்திகள் அதை நாம் புரிந்து கொண்டு இந்த கழுப்பு கழிச்சு இதுன்னு சொல்லுது, சுடுகாட்டில் ம மை எடுக்கிறேன்னு சொல்றது, இதையெல்லாம் நம்பி நம்பி இன்னும் மக்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறார்கள். சிலர் வரான், உங்கள் வீட்டில் தான் அந்த தாய்த்து இருக்குங்கிறான். ஐயா ஐயா எப்படியா எடுக்க போறீங்க, இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கிறான். அவன் வச்சிருக்கானா என்னங்கிறது எனக்கு தெரியல, எப்படியோ எடுத்துடுறான். அங்கேருந்து ஓடி அந்த அவன் காலில் அவன் என்ன என்னமோ சாமியார் ஆக்கி சாமியார் வந்து சாமி ஆயிடுறான். அவன் உடனே சாமி மாதிரி அவன் நிற்கிறான். அவன் வந்து காலில் வந்து இதுக்கு என்னதாங்கிறான். நான் வரேன், அடுத்த யமகண்டம் தாண்டி நான் இங்கே வருவேன், நீ எல்லாத்தையும் சரி பண்ணி வை, இங்கே என்னென்ன இருக்கோ நான் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்கிறான். அது கட்டி பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறான் இவன். உடனே வந்து சொல்கிறான். இதான் இந்த செய்தி நடக்குது. எனது நண்பரோடைய மாமா ஒருத்தர், அவர் என்ன செய்வார்னா இந்த பரிகாரத்திலேயே மூழ்கிட்டார். யார் போனாலும் சரிதான், ஐயா உங்கள் வீட்டில் இதை செய்ய போகிறோம் அதை செய்ய போகிறோன்னா, ஐயா வாங்க சாமி உங்களை தான் நான் எதிர்பார்த்தேன், உட்காருங்க, என்ன செய்யணும் சொல்லுங்கன்ட்டு அப்படியே இவர் என்னமோ பதட்டப்படுறாரு, அந்த கலெக்டர் ஆட்சியர்களுக்கு பதட்டப்படுற மாரி. உடனே அவன் கேட்கறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, அதை அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறான் எடுத்துகிட்டு போகல அது வேற விஷயம். அவன்கிட்ட இருந்து எவ்வளோ க இவர்கிட்ட இருந்து அவன் எவ்வளோ கறக்க முடியும் அன்னைக்குன்னு புரிஞ்சுக்கிறான். ஒரு வார்த்தை முதல்ல சொல்ல ஆரம்பிக்கிறான். இதில் உங்களுக்கு பதினேழு வயசுல கண்டம் விட்டு கண்டம் தப்பியிருப்பீங்களா ஐயா, எப்படியா கண்டுபிடிச்சிங்க, இதுதான் நடந்ததுங்கிறான். இவர் உடனே ஐயா பதினேழு வயசுல நடந்தது சொல்றீங்களே நீங்க தான் ஐயா அப்படிங்கிறாரு. உடனே அவன் பிடிச்சிக்கிறான், இவரை இனிமேக்கு நம்ம விடக்கூடாது அப்படின்னு. இனி உங்களுக்கு நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், முப்பத்தி ரெண்டாவது வயசுல உங்களுக்கு ஒரு தொல்லை வந்தது, ஐயோ இது உண்மைதாங்க, அதுவும் இனிமேலுக்கு வர போகிறத நான் தடுக்கிறேன், என்னதாங்க ஐயா செய்யணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பில்லு மாதிரி பட்டியலிடுறான். இதை நீங்கள் வாங்கி வாங்கிக்கிட்டு வந்து நான் வைக்கட்டுங்களா ஐயா, இவரை இன்னைக்கு விட்டா பிடிக்க முடியாது. அதனால அவன் என்ன செய்யறான், இதெல்லாம் வாங்குறது இருக்கட்டும், முதல்ல தட்சணை எடுத்துருவா, அதெல்லாம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இப்போ எவ்வளோங்க ஐயா வேணும், ஒரு பத்து பத்தாயிரம் கொண்டா அப்படின்னு பத்தாயிரத்தை கம்முன்னு வாங்கிக்கிறான். அது மட்டும் வாங்கிக்கிட்டு இந்த பச்சரிசி எலுமிச்சப்பழம் இதெல்லாம் வச்சு மேற்கொண்டு நூற்றி ஒரு ரூபா தட்சணை வைன்னு சொல்கிறான். அப்போ பத்தாயிரத்தி நூற்றி ஒன்றாக அவன் வாங்கிக்கிறான். வாங்கிக்கிட்டு இதை செய்கிறான். செஞ்சுட்டு நீங்கள் எப்போங்கய்யா வருவீங்க, நான் அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே நான் வந்து பெரிய பெரிய ஆளுகளை சந்திச்சுட்டு மீண்டும் இங்கே வருவேன், திரும்பி ஒரு பரிகாரம் இருக்குங்கிறான். அப்போ நீங்களே போனாலும் சரிதான், அவர் என் நண்பரோட மாமா வீட்டில் நீங்கள் ஒரு பரிகாரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கும் பத்தாயிரம் உண்டு. அந்த அளவுக்கு அவர் இந்த மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிருக்காரு. அவரையும் தேற்ற வேண்டும். குறிப்பாக இந்த மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களுக்கு தலைவன் போல இருக்கார் அவர். அதனால் அவரையும் சரி பண்ண வேண்டும். எவ்வளோ பார்க்குறோம் நம்ம. நீங்கள் இதெல்லாம் சரிங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நாங்கள் செஞ்சு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் யாராவது யார் தயாராக இருக்கிறீர்கள்? இந்த ப மூட நம்பிக்கையினால் மூலமாக நான் வந்து கிழவனுக்கு வந்து முடியை வந்து கருப்பாக்குகிறேன், அல்லது வழுக்க தலையனுக்கு முடிமுளைய வைக்கின்றேன், அல்லது காய்க்காத க மரத்தை நான் காய்க்க வைத்து விடுகிறேன், அல்லது காளை மாட்டுக்கு நான் க கன்று இட வைக்கிறேன், இல்லை குதிரையை வந்து நான் வந்து கட்டி போடுறேன். இது மாதிரிலாம் ஏதாவது சொல்லி நீங்கள் பரிகாரத்தின் மூலமாக செய்ய முடியுமா என்றால் ஒன்றும் முடியாது. குருடரையும் பார்க்க வைக்க முடியாது, ஊமையரையும் பேச வைக்க முடியாது, முடவரையும் நடக்க வைக்க முடியாது. அப்புறம் என்ன உனக்கு பரிகாரம்? முடியும். குருடனையும் நம்ம பார்க்க வைக்க முடியும், ஊமையை பேச வைக்க முடியும், முடவனை நடக்க வைக்க முடியும். எப்படி? அறிவியலும் மருத்துவமும் அவருக்கு அந்த உடல் வலிமை எல்லாம் இருக்கும் பட்சத்தில் அதை நாம் தெளிவாக செய்யலாம், அதை முடியும். அதற்கு உண்டான சக்திகள் அவர்களிடத்திலே, அதாவது சக்தின்னு சொல்ல முடியாது, அந்த பொருள் செலவு, அதற்கு உண்டான அறிவியல் சார்ந்து மருத்துவம் இது இருந்தால்தான் அது நடைபெறும். அதை செய்யலாம். சூடம், சாம்பிராணி, மந்திரம், மணி அடிக்கிறோம், பத்தி கொளுத்துறோம், சாம்பிராணி போடுறோம், இதால் எந்த காலத்திலையும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இன்னும் இன்னும் சொல்ல போனால் அந்த வத்தி சூ சூடம் சாம்பிராணி போடும்போது அவன் வேணா இரும்பிக்கிட்டு இன்னும் ஒரு நோயை வேணா அவன் ஏற்றிக்கலாம். நீங்கள் போடும்போது கக்கு கக்குன்னு அவன் இரும்புவான். கடைசியில் ஏன்டா இரும்புறேன்னா இந்த மாதிரி வத்தி போட்டிங்க, இல்லை இந்த சாம்பிராணி போ போட்டிங்க, நான் இரும்புறேன். இதாலெல்லாம் ஒன்றும் நடைபெறுவது இல்லை. தோழா வலியுறுத்தக்கூடிய கருத்து என்னவென்றால், மூட நம்பிக்கையில் நீங்கள் மூழ்கி போயிடாதீங்க. இந்த மூட நம்பிக்கை தேவையில்லாதது. மூட நம்பிக்கையில் மூழ்கி விடாமல் அறிவின் வழி சென்று சிந்திக்க வேண்டும். அதாவது நம்ம ஒரு செய்தி என்னென்றால், கையை வெட்டினால் கூட பிழைக்க மாட்டா என்றால் வெட்டிவிட சம்மதிக்கிறோம், காலை வெட்டினால் வழியை பிழைக்க மாட்டா என்றால் வெட்டிவிட சம்மதிக்கிறோம், மலஜலம் கழிக்க வேறு ஓட்டை போட்டுக்கொண்டு அதில் கழிக்க வேண்டும் என்றால் கழிக்க சம்மதிக்கிறோம், மற்ற உறுப்புகளை இழந்தாவது சம்மதிக்கிறோம். அப்படி இருக்க ஒரு அயோக்கிய கூட்டம் நம்மை ஜெயித்து அடிமையாக்கி அவன் வந்து போலியாக்கிறான் நம்மள. அவன் தான் அயோக்கிய கூட்டம். அயோக்கிய கூட்டம் நம்மை ஜெயித்து அடிமையாக்கி தங்களுக்குள் அடிமை என்ற தந்திரத்தை பலாக்காரத்தாலும் சூத்திரத்தாலும் புகுத்தி இழிவுபடுத்துறான். இதை ஒழிக்க வேண்டும் என்பது தோழாவின் ஒரு கடமை. அந்த தோழா வந்து இதில் தீவிரமாக செயல்படும். மற்றும் ஓர் வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். குணவாசல் தமிழன்பன்.